வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் தேசபக்தியை வெளிப்படுத்தும் விதமாக மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பகல்காமில் இந்திய சுற்றுலா பயணிகள் 26 பேரை சுட்டுக் கொன்றதற்கு பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு பாடம் கற்பிக்க இந்திய ராணுவம் சிந்தூர் ஆபரேஷனை நடத்தி தீவிரவாத முகாம்களை அழித்து ஒழித்தது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் ராணுவம் இந்திய நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இந்தியா நடத்திய 2 நாள் போர் தாக்குதலை கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் இந்தியாவிடம் சமரசம் பேசி போரை நிறுத்தியது பாகிஸ்தான். திட்டமிட்டு வீரத்துடன் தாக்குதலை நடத்திய இந்திய ராணுவ பெண் அதிகாரிகளை ஒட்டுமொத்த இந்தியாவும் பாராட்டியது. இதனைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இந்திய ராணுவத்தின் நடவடிக்கைகளை பாராட்டியும் வாழ்த்து தெரிவித்தும் பேரணி நடத்தி வருகின்றனர். இதன் அடிப்படையில் இன்று கரூர் ஜவஹர் பஜார் பகுதியில் உள்ள சுபாஷ் சந்திரபோஸ் சிலை அருகே பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாவட்ட அளவிலான முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பேரணியில் பங்கேற்றனர். இந்த பேரணி பேருந்து நிலைய ரவுண்டானா வரை சென்று நிறைவடைந்தது. பேரணியின் போது இந்திய ராணுவத்தையும் பிரதமர் மோடியையும் வாழ்த்தி கோஷங்களை எழுப்பினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.